ஹாய் மேம், என்னோட நேம் மோனிஷா. என் பையன் பேர் கிருத்திக் கிருஷ்ணா. இங்க வந்து ஸ்கூல்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி வீட்ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியாது. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப துரு துருன்னு இருப்பான். பட் ஆனா சொல்ற பேச்சு கேட்காம இது பண்ணாம அப்படிலாம் கொஞ்சம் இதுவா துரு துருன்னு இருந்தாரு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க எடுத்துட்டு வந்து நான் விட்டதுக்கு அப்புறம் அவருக்கு இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ்ல தான் பேசுறாரு. எனக்கே வந்து அவர் பேசுறது பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல பேசுறாரு, ஐடென்டிஃபை பண்றாரு. மேக்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டு ஃபிஃப்டீன் அளவு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் அப்படியெல்லாம் வந்து நல்லா இதுவா சொல்லிக்கிட்டு அவ்வளோ இதுவா இது பண்றாரு. ஸோ இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த இடத்துல நான் விட்டது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா பையன் வந்து எல்லார்கிட்டயும் வந்து காமா நடந்துப்பாரு. கொஞ்சம் துருதுருன்னு இருப்பாரு. வீட்லயும் துருதுருன்னா எல்லாமே வந்து நான் பண்றேன் நான் பண்றேன்னு வீட்டுல வந்து எனக்கு ஹெல்பிங், துணி மடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீடு பெருக்கிறது. அவங்க அப்பா பெருக்கினா கூட இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், எங்க வீட்டுக்கார் வந்து ஏசி வந்து கிளீன் பண்ணாரு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி. நானும் பண்ணணும்னு சொல்லி ப்ரஷ் எடுத்து வச்சுட்டு இப்படி எல்லாம் கிளீன் பண்ணிட்டு அவ்வளோ அழகா இது பண்ணான். ப- பண்றதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பார்த்தா எல்லாமே ஸ்கூல்ல வந்து ஒண்ணு ஒண்ணும் அவங்க வந்து கத்து கொடுத்துட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அவன் நிஜமா அந்த மாதிரி பண்ணதில்லை. பா பாப்பான், அவங்க அப்பா என்ன பண்றாருன்றத பாப்பான். பட் ஆனா இந்த ஸ்கூல்ல நான் விட்டதுக்கு அப்புறமா அவன் வந்து எல்லா ஸ்கில்ஸுமே அவன் கிட்ட வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குதுன்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த ஸ்கூல்ல நான் விட்டதுக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.